விடிஞ்சா போர், முடிஞ்சா தடுத்து பாரு. சவால் விட்ட இந்தியா, தூக்கமில்லாமல் தவிக்கும் பாகிஸ்தான். இது உண்மையா என்று வேற கேட்பீங்க. தினமலரில் வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்தி. இந்த செய்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். உண்மையா பொய்யா என்பதை பற்றி நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. முதல்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையிட்டு கொள்ளுமா அப்படின்ற சந்தேகமே நமக்குள்ள எழுகிறது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல நாடுகள் களம் இறங்கி இருக்கின்றன. எதற்காக களம் இறங்கி இருக்கின்றன அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். அதோட பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ மொத்தத்தில் பாகிஸ்தான் இந்தியா உரசல் நலம் பயக்குமா இந்தியாவுக்கு அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. முதல்ல பாகிஸ்தானுடைய தகவல் மற்றும் செய்தித்துறையினுடைய அமைச்சர் அட்டாவுல்லா தார்வார் அவர்களை என்ன சொல்றாருன்றதை நம்ம பார்க்கணுங்க. அவரு இந்தியா விடிஞ்சதும் எங்க மீது போர் தொடுக்க போகுது அப்படின்னு செய்தியாளர்கள் மத்தியில் பேசியிருக்கின்றார். இந்தியா நீண்ட ஆலோசனை செய்திருக்கிறது, நிறைய ஆலோசனை செய்திருக்கிறது. முப்படைகளுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார் அந்நாட்டு பிரதமர். அது மட்டுமில்ல, பெகல்காம் தாக்குதல் நடந்து முடிந்த பிறகு அந்த பகுதிக்கு வந்த அந்நாட்டு உள்துறை அமைச்சர் அவர்கள் அந்நாட்டு மக்கள் மத்தியில் இன்னைக்கு வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். அதனால இந்தியா எங்க மீது போர் தொடுக்க போகுது அப்படின்னு அந்நாட்டினுடைய தகவல் மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அட்டா உல்லா தரார் அவர்கள் வந்து அந்த நாட்டு மக்களிடையே செய்திகளை பரிமாறிக்கொண்டு இருக்கின்றார். உண்மையாகவே இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. மோடிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போர் தொடுக்க போற விஷயம் தெரியும். ஆனா எப்போ, எங்கே, எந்த இடத்துல எப்படி போர் தொடுக்க போறோம் என்ற விஷயமானது மோடிக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஏன்னா முப்படைகளுக்கு சுதந்திரமான அதிகாரத்தை வழங்கியிருப்பதனால பயங்கரவாதிகளை வேருடன் பிடுங்கி எறிய வேண்டும் என்று அமித்ஷா அசாமில் நேற்று பேசியிருப்பதனால இந்தியா போருன்னு ஒன்று இறங்கி செய்தால் அதில் வெற்றி அடைய வேண்டும். பாகிஸ்தான் இடத்துல இது வரைக்கும் இந்தியா தோத்ததே இல்லை. அதுவும் இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது இப்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற தருணத்தில் போர் ஒன்று செய்தோம் என்றால் பொருளாதார பேரழிவு இந்தியாவுக்கு வந்துடக்கூடாது. பாகிஸ்தான் ஏற்கனவே அழிஞ்சு போச்சு, அவன் இழப்பதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால இந்த போர் என்பது முப்படைகளுடைய கையில தான் இருக்கிறது. அதனால எப்போ போர் தொடுக்க போறாங்க என்ற விஷயமானது நமக்கு தெரியல.
அது மட்டும் இல்லை, 23ஆம் தேதி பகல்காமில் தாக்குதல் நடந்தது. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எல்லையில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தாக்குதல் தொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இப்படி இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் சண்டையிட்டு கொண்டு இருந்தாலும் கூட அதன் விவரங்கள் நம்ம ஊடகங்களில் வெளியே வருவது கிடையாது. தொடர்ச்சியாக எல்லையில் அத்துமீறி கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லையில் அத்துமீறி கொண்டிருக்கின்ற போது இந்திய இராணுவமானது பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மோதல்ல எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியுமா? பாகிஸ்தான் தரப்புக்கு எவ்வளவு இழப்பு என்று தெரியுமா? இல்லை இந்தியா பக்கம் எவ்வளவு இழப்பு என்று தெரியுமா? நிச்சயமாக இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் சண்டையிட்டு கொண்டு இருந்தாலும் அதனுடைய தகவல்கள் வெளியே வரலை. ஏன் வெளியே வராமல் இருக்குது என்ற விவரமானது நமக்கு தெரியல. ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா வலிமையான ஒரு நடவடிக்கை எடுக்க போகுது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. அது பாகிஸ்தான்காரனுக்கு இன்னுமே நல்லா தெரிஞ்சிருக்கிறது. அதனால தான் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி முகமது ஆசிப் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா எங்க மீது போர் தொடுக்க போது, ஆனால் அந்த போருக்கு நாங்கள் வலிமையாகவும் தீர்க்கமாகவும் வெளிப்படையாகவும் பதிலடி கொடுப்போம், பெரும் சேதத்தை ஏற்படுத்துவோம். ஆனால் பாகிஸ்தான் மக்களையும் சரி பாகிஸ்தான் இராணுவத்தையும் சரி யார் காப்பாற்றணும்னு பார்த்தா ஆண்டவன் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் அவ நம்பிக்கையுடன் பேசியிருக்கின்றார் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர். அதனால தான் நம்ம சொன்னோம் பாகிஸ்தான் தூக்கம் இல்லாமல் தவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது, பாகிஸ்தான் செய்திருக்கக்கூடிய செயல் என்பது அந்நாடு இந்தியாவை பார்த்து பயந்து போயிருக்குது என்றது உறுதியாகிறது. ஏன்னா பல இராணுவ தளவாடங்கள் கொண்ட பகுதிகளை ஒட்டுமொத்தமாக லைட்டை நிறுத்திட்டு அந்த இடத்துல ஆள் அரவமற்ற இடமாக சர்வதேச சமூகத்துக்கு காட்டியிருக்கிறது. இந்தியா என்ன முட்டாளா? பாகிஸ்தானை சேட்டலைட் புகைப்படமானது கடந்த காலங்களில் எடுத்து வைத்திருக்காதா? அந்த இடத்துல ஜெகஜோதியாக லைட் எரிந்து கொண்டிருந்தது. இப்போதெல்லாம் லைட்டெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இருந்த பொருட்களும் சரி, அந்த இடத்துல இருந்த கட்டமைப்புகளும் சரி எங்கே போச்சு என்று யோசிக்க மாட்டாங்களா? லைட்டை நிறுத்திட்டா இந்தியாவால் தாக்குதல் தொடுக்க முடியாதா? அதனால் பாதுகாப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் லைட்டை நிறுத்திட்டு பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கிறது பாகிஸ்தான். அது மட்டும் கிடையாது, சர்வதேச விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர் சர்வீஸ் நிறுவனங்கள் வந்து பாகிஸ்தானுடைய வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதித்திருந்தது பாகிஸ்தான். இப்போ உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் உள்நாட்டு விமான சேவையும் பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்திருக்கிறது. இந்தியா தாக்குதல் தொடுத்தா என்ன பண்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அரண்டு போயிருக்குது. அது மட்டும் இல்லை, இந்தியா பாகிஸ்தான் எல்லை முழுவதுமே வந்து இந்தியா ஜாமர் கருவிகளை பொருத்தி கொண்டு வருகிறது. பாகிஸ்தானுடைய விமானங்களை கண்டறிவதற்கு, பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள், எல்லை தாண்டும் பயங்கரவாதிகள் இவர்களை கண்டறிவதற்கு ஜாமர்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் யாராவது உள்ளே வந்துடக்கூடாது, உள்ளே வந்த உடனே பாதுகாப்பாக எங்கன்னா போய் ஒளிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லை முழுவதும் ஆர்னை பொருத்தி கொண்டு இருக்கின்றார்கள். எப்படி இஸ்ரேலில் வான் தாக்குதல் வந்த உடனே சைரன் ஒலிக்குமோ அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் எல்லை முழுவதும் சைரனை பொருத்தி கொண்டு இருக்குது பாகிஸ்தான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது பாகிஸ்தானுக்கு இந்தியா எப்போ போர் தொடுக்குமோ என்ற அச்சம் இருந்து கொண்டே இருக்குது. தூக்கம் இல்லாமல் தவிக்கின்றார்கள் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. இது மட்டும் இல்லை, இந்தியாவை நாம் மட்டுமே எதிர்கொண்டால் வெற்றி பெற முடியாது என்று பாகிஸ்தானுக்கு தெரிந்திருக்குது. அதனால் ரகசியமாக ஒரு மூவை செஞ்சிருக்குது பாகிஸ்தான். சீனா இடத்துல போய் கெஞ்சிருக்கிறாங்க, எப்பா எப்பா இந்தியாவுடன் நாங்கள் நேரடி தாக்குதலில் ஈடுபட்டோம்னா நாசமாக போயிடும். அதனால் இந்திய இராணுவத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, அதை எங்கேயாவது நாலா மூணாக பிரிக்கணும். அதற்காக என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பங்களாதேஷானது இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுலேயும் பங்களாதேஷனுடைய முன்னாள் இராணுவ ஜெனரல் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுக்கும்படியாக பேசியிருக்கின்றார். நீங்கள் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் இந்தியாவினுடைய சிக்கன் நெக் என்று சொல்லப்படுகின்ற சிலிகுரியில் போயிட்டு அந்த பகுதியை கைப்பற்றி விடுவோம். அப்படி கைப்பற்றினோம் என்றால் நாங்கள் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் என்று சொல்லப்படுகின்ற செவன் சிஸ்டரை இந்தியாவிலிருந்து தனியாக பிரிச்சுடுவோம், பார்த்துக்க அப்படின்னு பங்களாதேஷில் இருந்து கூட நமக்கு மிரட்டல் வந்திருக்குது. இன்னும் கூட சில யூடியூப் சேனலில் பார்க்கின்ற பொழுது கனடாவில் இருக்கக்கூடிய
குன்பத் பனூன் காலிஸ்தான் பயங்கரவாதி,
அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை மிரட்டி இருக்கின்றான். இந்திய விமானங்களை தகர்த்து விடுவேன். எப்படி ஒசாமா பின்லேடன் அவர்கள் நியூயார்க்குடைய இரட்டை கோபுரத்தை தகர்த்தேந்தானோ அது மாதிரி இந்தியா மீது தாக்குதல் தொடுப்பனாங்க விமானத்தை கடத்தி அப்படின்னு வேற அவன் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களம் இறங்கியிருக்கின்றான். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட போய் உன்னுடைய சிஷ்யர்கள் வந்து பங்களாதேஷில் இருக்கிறாங்க, அவங்கள கொஞ்சம் சீண்டி விடுங்க, அவங்க கிழக்கு பகுதி கொஞ்சம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டும், மியான்மரில் போயிட்டு உன் சித்து வேலையை காட்டு, அவங்களும் இந்தியாவுக்கு எதிராக இறங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து சீனா கிட்ட பயங்கரவாதிகளை ஏவி விட சொல்லி ஆதரவு கேட்டிருக்கிறார். பாகிஸ்தானுடைய அமெரிக்காவுக்கான தூதர் நிஸ்வான் சயித் ஷேக் அவன் என்ன பண்ணியிருக்கான், டொனால்டு ட்ரம்ப்பை போய் சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கிறான்.
ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஆதரவாகத்தான் இருக்குது. இந்தியா தன்னுடைய இறையாண்மையை காப்பாற்ற வேண்டும், பயங்கரவாதிகளை ஒழிக்கணும். நாங்கள் இந்தியாவுக்கு அதற்கெல்லாம் முழு ஆதரவு அளிப்போம். அது மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு இராணுவ தளவாடங்களை கொடுக்க போகிறாங்க. 11,000 கோடிக்கு இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் கையெழுத்து ஆகியிருக்கிறது. இப்படி இருக்கிற தருணத்தில் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடத்தில் பேசி இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடக்கூடாது, அதனால் எவ்வளோ பொருளாதார பேர் இழிவு பேர் அழிவு ஏற்படும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத் அவர் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தருவோம், ஆனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடக்கூடாது, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை மூலமாகவே தீர்த்துடுங்க. ஏன்னா இந்த தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதி நிலவ வேண்டும். ஸோ உறுதியான இராணுவ நடவடிக்கை என்பது பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா முன்னெடுத்தால் நாங்கள் உறுதுணையாக இருப்போம், ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிராக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா எந்த மாதிரி விசாரணை நடத்தினாலும் சரி அதற்கு முழு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் வந்து பாகிஸ்தானுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். இப்படி அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அத்தனை பேரும் யாப்பா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா அப்படின்னு சொல்றதுனால டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் தலையிட்டார்கள் என்றால் நிச்சயமாக இந்த போரானது முடிவுக்கு வந்தாலும் வரலாம் அப்படின்றதுக்காக தான் நிஸ்வான் சைத் ஷேக் அவர்கள் டொனால்டு ட்ரம்ப்பை போய் சந்திக்க போறாராம். ஏற்கனவே ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் பாகிஸ்தானும் எங்களுக்கு நண்பர்கள்ப்பா, அதனால அவங்களுக்குள்ள பிரச்சனையை அவங்களே பேசி தீர்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனால் இந்தியா பேச்சுவார்த்தைக்கு தயாரா ஆகவே இல்லையாம. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பல நாடுகள் வழியாக இந்தியாவுடன் வெளிப்படையாக நேர்மையாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம், அனைத்து விசாரணைக்கும் ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட இந்தியா பேச்சுவார்த்தைக்கு தயாரா இல்லையா. ரஷ்யாவிடத்துல பாகிஸ்தான் கோரிக்கை வச்சாச்சாம், சீனா இடத்துல பாகிஸ்தான் கோரிக்கை வச்சாச்சாம். ஆனால் இந்தியா வாய் திறந்து பாகிஸ்தானுக்கு பதிலே சொல்லலையாம், எப்போ தாக்க போகிறோம் அப்படின்னு கூட தெரியலையாம். அதனால ட்ரம்ப் அவர்கள் சொன்னாதான் கேட்பாங்கன்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தானுடைய தூதர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போறாங்க. இதற்கிடையில இம்ரான் கானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அமைதியாகவே இருப்பதனால கோழை என்று நினைச்சிங்களா? புல்வாமா தாக்குதலும் போதே நான் வந்து அன்னைக்கு மோடி கிட்ட சொன்னேன், யோ தபாரியா, புல்வாமா தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பே இல்லைன்னு சொன்னேன், ஆதாரங்களை அள்ளி கொடுத்தேன். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்காக புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நம்ம நாட்டு மீது வந்து தொடுத்தாங்க. இப்போவும் இந்தியாவானது அரசியல் சூழ்நிலைக்காக இந்தியா மீது பழி போட்டு நம்ம மீது தாக்குதல் தொடுப்பாங்க. ஆனால் ஐநா ஒப்பந்தத்தின் காரணமாக நம்ம கண்ணியத்துடன் நடந்துக்கிறோம். இந்தியா அதை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், நாம தரமான பதிலடியை இந்தியாவுக்கு தருவோம் அப்படின்னு முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் வந்து பார்த்தீங்கன்னா சிறையிலிருந்து அறிக்கை வெளியிட்டிருக்கான். டேய், நீ அந்நிய நாட்டுக்கு ஒத்துழைப்பாக கைகூலியா இருக்கிற, ரெண்டாவது, ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கிற, பாகிஸ்தானை ஆளுவதுக்கு தகுதியே கிடையாது, சிறைக்கு போடா அப்படின்னு அந்நாட்டு அரசாங்கமானது இம்ரான்கானை தூக்கி உள்ளே வச்சிருக்குது. ஆனால் இம்ரான்கான் வந்து பேசவே கூடாது, பொதுக்கூட்டங்களை கலந்துக்கவே கூடாது அப்படின்னு சிறையில் இருக்கின்ற தருணத்தில் இந்தியாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விட்டால் மட்டும் பாகிஸ்தான் அரசாங்கமானது பத்தியா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்தியாவுக்கு எதிராக இம்ரான்கான் அறிக்கை வெளியிட்டிருப்பதை இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டுறாங்களாம். இம்ரான்கானே எங்கள் பக்கம் வந்துட்டார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் மற்றும் இராணுவ செய்தி தொடர்பாளர் பொறுத்த வரைக்கும், ஏங்க நாங்கள் வந்து இந்தியா மீது எந்த விதமான தாக்குதலும் தொடுக்கல, அந்த தாக்குதலை நாங்கள் கண்டிக்கின்றோம், அங்கே உயிரிழந்தாங்களே அவங்களுக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கின்றோம். ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் சரியாக பாதுகாப்பு தராத காரணத்தினால நாங்கள் தான் தாக்குதல் தொடுத்தோம் என்று எங்கள் மீது பழி போடுகின்றார்கள். குறிப்பாக அந்த பகல்காமுக்கு போகிறதா இருந்தால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுங்க. ஆனால் தாக்குதல் தொடுத்த 3 நிமிஷத்தில் இந்தியா பகல்காமுக்கு இராணுவத்தை அனுப்பிடுச்சு. அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்கட்டும், அதற்கு பிறகு போகலாம் என்று இந்திய இராணுவமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இந்தியாவே செட் பண்ணியிருக்குதா? ரெண்டாவது, பாகிஸ்தான் எல்லைக்கும் பகல்காமுக்கும் வந்து 230 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 230 கிலோமீட்டரை தாண்டி எங்கள் பகுதியிலிருந்து பயங்கரவாதி அங்கே வந்திருப்பாங்களா? ஸோ அங்கே உயிரிழந்தவர்களுக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம், நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த தாக்குதலை செய்யவே இல்லை. அந்நாட்டினுடைய சிறப்பு செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் சௌத்ரி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா எங்க மீது என்ன போரா தொடக்க போறீங்க? எங்களை பார்த்தும் எங்க தயாரிப்புகளை பார்த்தும் உங்களுக்கு பயம் இல்லையா? எங்க போற தொடங்க போறீங்க அதை நீங்க சொல்லுங்க. ஆனா போர் எங்கே முடிய போகுது என்ற விஷயத்தை நாங்க சொல்றோம், நாங்க முடிவு பண்றோம் அப்படின்னு அந்நாட்டினுடைய சிறப்பு செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் சௌத்ரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்குவல் விட்டிருக்கிறாரு. மொத்தத்தில் நீங்க பாகிஸ்தான் மீது தான் போர் தொடுப்பீங்க, ஆனா நாங்க கன்னியாகுமரியை பிடிச்சிருப்போம், ஒட்டுமொத்த இந்தியாவையும். அதனால போர் தொடங்குவது பாகிஸ்தானுக்கு தான், ஆனா அது முடிவு கன்னியாகுமரியில் இருக்கும், பார்த்துக்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அப்புறம் நீங்க கேட்ட தகவல் ஒன்று, இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆலோசகத்தினுடைய தலைவர் பொறுப்பு நம்முடைய அஜித் தோவலா இருந்தாலும் அந்த ஒட்டுமொத்த ஆலோசனை குழுவையும் வந்து மாற்றி அமைச்சது இந்தியா. ஏன்னா தொடர்ச்சியாக பாகிஸ்தானை பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதனால நம்முடைய உளவுத்துறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக உளவுத்துறையை மாற்றி அமைச்சது இந்தியா. அதே மாதிரி பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இத்தனை நாள் யாரையும் நியமிக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஆளை போட்டிருக்காங்க, முகமது அசீம் மாலிக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக போட்டிருக்கிறாங்க. இந்த முகமது அசீம் மாலிக் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருப்பதற்கு தகுதியா என்று கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISIயினுடைய தலைவராக இருக்கிறார். இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகராகவும் பாகிஸ்தானுக்கு இருப்பார். நிறைய அனுபவம் பெற்றவரா என்றால் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புக்கே செப்டம்பர் மாதம் 2024 தான் இவரை நியமிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கும் அவரையே போட்டிருக்காங்க. இந்தியா மட்டும்தானா பாதுகாப்பு ஆலோசகர் குழுவை மாற்றியமைக்கும், நாங்களும் பாருங்க தலைவராகவே நிறைய பேரை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு உளவியல் ரீதியாக உங்களுக்கு சமமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தயார் பண்ணியிருக்கோம்பா, எங்களை தொட்டுடி முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிக்கு ஏட்டியாக பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்காவிலிருந்து, சீனாவிலிருந்து, அஜர்பைஜானில் இருந்து பாகிஸ்தான் தனக்கான ஆதரவை கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்போது போர் தொடங்க போகுது என்ற விஷயத்தை சொல்லலை. ஆனால் அந்த போர் தொடக்கமானது பாகிஸ்தானை மொத்தமாக முடித்துவிடும். அதனால தான் விடிஞ்சா போர், ஆனால் என்னைக்கு விடிஞ்சா அப்படின்னு தெரியாது. ஆனால் தொட்டு பாரு எங்களை அப்படின்னு சவால் விட்டிருப்பதாக இந்தியா சொல்கிறாங்க. இந்தியாவுடைய மௌனமே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தூக்கத்தை தொலைத்திருக்கிறது. என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய தகவல் இருக்குது, இதுவே பெரிய வீடியோ, அதுக்காக தான் இதை முடிச்சுட்டு கூடுதல் தகவலை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.